ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வீட்டிலேயே பருப்பு பொடி எப்படி அரைக்கலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அடுப்பு பற்ற வச்சு வானல் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு கப் அளவுக்கே பாசி பருப்பும் எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த பாசி பருப்பையும் போட்டு வானலில் வறுத்துக்கலாம். இதையும் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு அதுலேயே காரத்துக்கும் தேவையான வரமிளகா ஒரு பத்து பதினஞ்சு வரமிளகா எடுத்து அந்த ஹீட்லேயே வறுத்தோம்னா போதும். வரமிளகா தனியாக போட்டோம்னா வரமிளகா வந்து காரல் அடிக்கும், அதனால் அதிலே வறுத்துக்கலாம். அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அது ஒரு கப் அளவு எடுத்து அந்த லைட்டான ஹீட்லேயே பொட்டுக்கடலை வறுத்தோம்னா போதும். அது ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா அது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதையும் வறுத்து தட்டில் கொட்டி மூணுமே சம பங்கு அளவு தான் எடுத்திருக்கோம். அது எல்லாமே ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். அதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள், என்கிட்ட பெருங்காய கட்டி இல்லாதனால பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். கட்டி வச்சுருக்கோங்க ஒரு சிறிதளவு கட்டி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. அந்த கருவேப்பிலை எது வரைக்கும் வறுக்கணுன்னா அது ஒன்று எடுத்து நீங்கள் அதை இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் நல்லா பருப்பருன்னு உடையிற அளவுக்கு இருக்கும். அந்தளவு வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் பத்து பாஞ்சு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் அந்த நல்லெண்ணெயில் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பூண்டையும் எடுத்து ஆற வச்சு இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் ஆப்ஷனல் தான், ஆனால் அது போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து இதோட சேர்த்து அரைக்காமல் தனியாக நீங்கள் அப்படியே அரைச்சதுக்கப்புறம் நசுக்கி விட்டிங்கன்னா கூட போதும், நல்லாயிருக்கும். அது நாங்கள் இப்போ வந்து ஆனால் இது எல்லாமே அரைச்சாச்சு. உப்பு தேவையான அளவு அரைக்கும் போதே நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம கையில் இப்படி தொட்டு பார்த்தோம்னாவே தெரியும், ஒரு ரொம்ப நைஸான பவுட்ரு மாதிரி இருக்கணும். இட்லி பொடிக்குன்னா நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இது ப பருப்பு பொடிங்கிறதுனால நைஸாக இருக்கணும். எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் அது ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சுட சுட சாப்பாட்டில் நெய் ஊற்றி இந்த பருப்பு பொடியை சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.